வணக்கம் நண்பர்களே, நமது திருநெல்வேலி மாநகராட்சி சைக்கிள் மேயரை நாம் அனைவரும் மனு நாளன்று மனு பெற்று மக்களின் குறைகளை கேட்டறியும் மேயராக பார்த்திருக்கிறோம். மாநகராட்சி வேலைகள் சரிவர நடக்கிறதா என்று நேரில் சென்று அதிரடியாக ஆய்வு செய்யும் மேயராக பார்த்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் பொதுமக்களின் சிறு சிறு குறைகளை கேட்டு அறிந்து அதனை நிவர்த்தி செய்யும் பழைய கவுன்சிலர் தற்பொழுது மேயராக பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் வேணுவன குமாரர் என்ற சிறு கோவிலில் அந்த முருகனை தொட்டு எண்ணெய் காப்பு சாத்தி பாலபிஷேகம் செய்து பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் மேயராக இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கோவிலின் சிறப்பு அம்சங்கள் மற்றும் குமரனின் தெய்வீக சக்தியை பற்றி நம்மிடையே திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் கோ ராமகிருஷ்ணன் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். வாருங்கள் பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அதாவது திருநெல்வேலி மாநகராட்சி மேயர், அந்த ஒரு வித்தியாசமான ஒரு மேயர் இன்னைக்கு நாங்க பார்த்திருக்கோம்.
ஆ
காலையில இருந்து ஆரம்பிச்சு வேணுவனம் குமாரர் கோயில்ல வந்து உங்க கையினால திருப்பணிகள் பண்ணதை நான் பார்த்தோம்.
ஆ
பாலாபிஷேகத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லா அபிஷேகம் பண்ணி எண்ணெய் காப்பு சாத்தி ரொம்ப அருமையா பண்ணீங்க.
ம் ஆ
இது எத்தனை வருஷமா நீங்க இந்த திருப்பணி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா, எனக்கு வந்து பதினாறு வயசு இருக்குங்க ஐயா. பதினாறு வயசு இருக்கும்போது இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷம் முன்னூட்டி நெல்லையப்பர் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு திருக்கோயிலுக்கு பாத்திப்பட்ட கோயில். இங்கே இருந்ததுன்னா சூரனை சம்ஹாரம் பண்ணதுக்கு வந்து வேல் எடுத்து சென்று சந்திப்பார் முக்கில் வந்து அந்த சூரசம்பாரம் நடக்கும். அப்போ எனக்கு ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இருக்கும்போது நெல்லையப்பர் கோயிலேருந்து வந்து தலையில் தண்ணி ஊற்றி ஒரு தேங்காய் பழத்தை உடச்சி வேலை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இல்லை தானுமான பிள்ளைன்னு என்று அவர் பக்கத்தில் இருந்தார். அவர் வந்து இந்த கோயிலை எடுத்து செய்துக்கு ஆள் இல்லைன்னு வருத்தப்பட்டு இருக்கும்போது அப்போ நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து நெல்லையப்பர் கோயிலில் போய் முறையிட்டோம். அப்போ அங்கே பரமச கோனார்னு ஒருத்தர் தர்மகர்த்தா இருந்தார். அப்போ ஐயாட்ட போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்தோன்னே நான் கோயிலேருந்து நேரில் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணி தரேன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அவர் வந்து எங்களை இந்த கோயிலை பார்த்துக்கிட்டு சாவியை காணலன்னு ஒரு பூட்டி சாவியை அவர் கொடுத்து பரமச கோனார் ஐயாவை தான் இந்த சாவியை என்கிட்ட வந்து, நான் வந்து திமுகவில் இருக்கேன், இன்னொருத்தர் காங்கிரஸ், ஒருத்தர் அண்ணா திமுக, இப்படி இருக்குன்னு இருக்கும் போது அப்போ அவர் சொன்னார், என்கிட்ட சாவியை கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வருத்தப்பட்டாங்க, மூணு பேர், ஏன் என்கிட்ட ஒப்படைக்கல ஐயா, இந்த பகுதியில் நான் விசாரிச்சதில் இவர் இந்த இறைவன் பணி நல்லா செய்யக்கூடிய ஆள் அப்படின்னு அவர் சாவி என்கிட்ட கொடுத்தார். இப்போ கோயிலை நாங்கள் திறக்கும் போது உடஞ்சி கிடந்து நூலாமடை அடைஞ்சி மோசமான நிலைமையில இருந்தது. அன்னைக்கு அந்த நூலாமடைலாம் அகற்றி இந்த வவாலாம் அப்புறப்படுத்தி அன்னைக்கு அவர் தலையில் தண்ணியை ஊற்றி அவசியம் பண்ணி அன்னைக்கு அவல் வச்சு பூஜை பண்ணினேன். அதுக்கப்புறம் கல்கண்டு, அப்புறம் பழம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வசதி, அது கொஞ்சம் கொஞ்சம் ஆக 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 எண்பத்தாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் கரண்ட் இழுத்தேன். இங்கேருந்து போகும்போது சூரசம்ஹாரத்துக்கு நான் சக்கரை பொங்கலை ரேஸாக அவங்ககிட்ட கையேந்தி நின்று அவர்கிட்ட வாங்கும்போது என்னை இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறதுனா அதை வேணும்னா குமரார் தான். அதாவது வேணும்னா ஒரு வரலாறு என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூங்கில். இந்த மூங்கில் ஒரு கன்று தான் ஐயா வச்சேன். இந்த ஒரு கன்று வச்ச உடனே அது தழுக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி இந்த தண்ணியை வந்து நான் அதில் ஊற்றுனேன். இன்றைக்கி ஒரு பெரிய மூங்கில் வந்துருக்கு. அது மாதிரி இந்த அரச மரம் தொட்டியில் வச்சு ரெண்டு வருஷம் வளர்த்துருந்தேன். எங்கள் அம்மா கூட ஏசினாங்க, அரச மரத்தை அப்படி வளர்க்காத அப்படின்னு. என்னுடைய தாய் ஒன்று சொன்னா, அம்மா முருகருக்கு வைக்கணும்னு சொல்லி இந்த இன்றைக்கி இவ்வளோ பெரிய அரச மரம், ஒரு வில்வ மரம் இப்படி வச்சு இந்த வரலாறு பண்ணோன்னா அன்னையிலேருந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் எங்கள் இந்த கோயிலில் தான் நாங்கள் படுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு நாற்பத்தி ஏழு பேர்கிட்ட கவர்மெண்ட் வேலை கிடச்சிட்டு ஒரு நாலஞ்சு பேர் தொழிலதிபர் ஆகிட்டாங்க. நான் ஒரு ஆறாம் வகுப்பு படிச்சிருந்தேன் ஐயா. அதை போய் இவருக்கு பணி செஞ்சுட்டு இருந்தேன். தமிழ்நாடுடைய முதல்வர் என்னை வந்து ஒரு சாதாரண தொண்டனை, ஒரு எளிமையான தொண்டனை நீ தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் பேசக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் எனக்கு ஒரு மேயர் பதவி கொடுத்துருக்காப்புல. இது எல்லாத்துக்கும் வந்து அந்தந்த மாவட்ட செயலர் எம்எல்ஏக்களை தான் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் என்னை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்ந்தெடுத்திருக்காப்புல. அவருக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது, எந்த நெளிவும் வந்துடக்கூடாது. இந்த இந்த நிர்வாகத்துக்கும் இந்த ஆட்சிக்கும் அவருக்கு எந்த குறையும். அப்படி நாலு மாதம் இன்னையோட நான் இன்னைக்கு பொறுப்பேற்று நாலாவது மாதம் ஐயா மேயர் போகும்போது நீ பத்து எட்டில் பொறுப்பேற்றேன், இன்னைக்கு பத்து பன்னெண்டு ஐயா, நாலு மாதம் ஆச்சு. இந்த நாலு மாதம் அந்த மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் தமிழ்நாடுடைய அரசுக்கு என்னுடைய தமிழ்நாடுடைய முதல்வர் எனக்கு கொடுத்துருக்க பணியை கொடுத்து இன்னைக்கு வரைச்சி என்னுடைய வீடை பார்த்தோன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு தான் ஐயா, அதில் நான் மேலே இருக்கிறேன். எனக்கு கொடுத்தது பெரிய பதவி. நான் ஒரு ஆறாவது படிச்சிருந்தேன், எம்ஏ படித்து பிஏ படித்து பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கவங்க கூட அரசாங்க வேலை கொடுத்த மாதிரி என்னையும் அந்த வேணுவன குமரரை வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய இடத்துல உட்கார வச்சிருக்கிறதுக்கு அவருடைய முழு அருள். நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா ஏன் நீங்கள் டெய்லி பூஜை இடையிலனா, நான் முதல் கவுன்சிலர் ஆனேன். ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி கவுன்சிலர் ஆன உடனே அவர் மக்களை நிறைய டெய்லி சந்திக்க வேண்டியதுனால எனக்கு மருமூன வரத்தில் பூஜை வைக்க சொல்லியிருந்தேன். அப்புறம் ஒருத்தரா அது இவர் தொட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் இந்த பையனுக்கு கல்யாணம் குழந்தை பன்னெண்டு வருஷம் இருந்தது. அவனுக்கு இன்றைக்கி அழகான ஒரு குழந்தை இருக்குது. நம்ம என்ன நினச்சி சொல்லுதமோ அதை ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கு. அரசாங்க வேலைன்னா அரசாங்க வேலை, இதான் நினச்சாங்க. ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, என் கண்ணு முன்னால் நடந்தது. ராமியம்பட்டியிலேருந்து ஒரு நண்பர் வந்து தன்னுடைய குழந்தை வாய் பேசாமல் இருந்தது. அதை பௌர்ணம தோறும் எல்லா பக்கம் ஒரு சோசியர் சொல்லியிருக்காரு, நீ இந்த ஆலயத்துக்கு முருகர் தனி முருகனை போய் கும்பிடுனாங்க. அவங்க எல்லா பக்கம் விசாரிச்சாலும் கண்டுபிடிக்கல. ஆறு மாதம் கழிச்சு லால்காபுரத்தில் ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்டு அவர் இந்த கோயிலை கொண்டு வந்து விட்டு அந்த பொண்ணு இன்றைக்கி கல்யாண ஸ்கூலில் படித்து பேசிட்டியா. அதே மாதிரி சத்தியம் கரியமணிக்கு பெருமாள் ஐயில அவங்க வந்து ஐயராக இருந்தாலும் அவங்க குழந்தை கை அவன் பையன் கை காலெல்லாம் ஆடிட்டு தான் வந்தாப்புல. ஆனால் ஆலயத்தை சுற்றி வந்து ப பௌர்ணம தூரம் வந்து சுற்றிட்டு போனோம் ஐயா. சுற்றிட்டு போனால் நீங்கள் அந்த பையன் நல்லபடியாக நடந்துக்கிட்டு போகிற அந்த அளவுக்கு இந்த அருளை கொடுத்துருக்காரு. அதனால் என்னையும் ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாரு. என்ன என்னை நீங்கள் ஒருத்தர் வந்து ஏசினாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து எப்பா அப்படின்னு ஏதாவது ஏதாவது ஏசினா வச்சுக்கோங்க, நான் யார்கிட்டும் முறையிட மாட்டேன். நேராக அவர்கிட்ட வந்து சொல்லுவேன், எப்பா எனக்கு இப்படி கஷ்டம் ஆகிட்டுமா, ஆனால் அந்த கஷ்டத்தை போ போக்கி எனக்கு அந்த நிம்மதியை கொடுப்பார். எனக்கு ரொம்ப இந்த போர் போட்டேன், ஒரு நான் நூறு அடி போரை போட்டு ஒரு டேங்கை வச்சுட்டேன். அவர் எந்த குறை எந்த அவருக்கு என்னுடைய உழைப்பில் ஒரு எது கிடைச்சதுன்னா இந்த ஆலயத்துக்கு எண்பது பெர்சன்ட் நான் செஞ்சிருவேன். மணி அடிச்சு உங்கள் முன்னால் பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கு இந்த உணர்வோரும் இந்த என்னுடைய முதல்வர் எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய பதவியும் இந்த ஆன்மீகமும் இந்த வேணுவன குமரரும் என்னை வந்து ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணாக இருந்து நான் இந்த நிர்வாகத்துக்கும் இந்த கோயில் ஆன்மீகத்துக்கும் நான் நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த வெள்ளி கடைசி வெள்ளிக்கிழமை தவிர நான் இவருக்கோட நான் தான் பண்ணுறேன். கடைசி செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக வந்து இப்படி பால் இத்தனை பேர் பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம கையால் ஆசீர்வாதம் பண்ணு, நம்ம கையால் விபூதி வாங்கணும் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அதனால் இன்றைக்கி இன்றைக்கி எல்லாரும் தோழர்கள்லாம் இன்றைக்கி சகோதரர்கள்லாம் கூட இருக்கீங்க. பத்திரிகை துறையில் நீங்களே வந்து நேரில் பார்த்தீங்க எந்த அளவுக்கு நான் அந்த பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு. அதனால் இந்த ஆலயத்துக்கு வருபவர்களுக்கு அதே மாதிரி சஷ்டி அன்னைக்கு ரெண்டு பை அரிசி புளியாதரை சக்கப்பங்கெல்லாம் போட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பேன். சஷ்டிங்க அந்த பிரசாதம் தான் வாயில் சாப்பிடுவாங்க. அவரை நினச்சி அவரை எடுத்து ஒரு திருநாறு மட்டும் பூசிட்டு போனால் போதுங்க. என்னை எப்படி உயர்ந்த இடத்துல தமிழ்நாடுடைய முதல்வருடைய இதயத்தில் இதாக இடம் பெற்று என்னையும் உயர்ந்த இடத்துல உட்கார வச்சிருக்கனால இந்த வேணுவனர் குமாரருடைய ஒரு சூலாயுதம் தான் அந்த சொத்து, இந்த கோயிலுடைய சொத்து, வேறு எந்த சொத்துமே கிடையாது. லேபர்களுக்கு அதே மாதிரி நான் ஏத்தால கூட பார்த்துட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இந்த பாருங்க, இந்த செவரு கூட இந்த வெள்ளத்தில் விழுந்துட்டு அந்த செவரை நான் யாருக்கும் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கும், யார்கிட்டையும் டொனேஷன் கட்டக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக நீ இந்த செவரே நமக்கு கையில் கிடைக்க கிடைக்க ரெண்டு ரெண்டு முறையாக கொஞ்சம் மண்ணா நமக்கு இந்த முப்பதாயிரம் ரூபா கவர்மெண்ட்லேருந்து கொடுக்காங்க. ஒரு நாலு மாதம் எனக்கு கிடைச்சிருக்கியா, ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கிடைச்சிது. அந்த சம்பளத்தை அப்படியே பேங்க்லேருந்து எடுத்து இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் உங்களை மாதிரி ஆன்மீக பெருமக்களும் இதெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தி இந்த ஆலயத்துக்கு வந்தால் இந்த வேணுவன குமரனை நான் வழிபட்டால் பெரிய பாக்கியம் என்று இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக்கிறேன்.
ஐயா, அந்த அரச மரம் இருக்கு, இது எத்தனை வருஷம் ஆச்சு? இதோட பாரம்பரியம் என்னங்கய்யா?
ஏன் எங்கள் வீட்டு பக்கத்தில் முத்தியான ஒரு கோர்ட்டில் ரிட்டையர்ட் ஆன இருந்தாப்புல, அவங்ககிட்ட ரோஜாப் செடி வச்சு மேலே வச்சுருந்தாப்புல. இந்த ரோஜாப் செடியில் காக்கா இது பண்ணி இந்த எச்சம் போட்டதில் அதை இந்த அரச மரம் அதில் முளைச்சி நின்னுது. அவர் அந்த செடியை தூர போடுறதுக்கு மனசு போட்டு கோயிலில் வச்சுன்னு ஏன்ட்ட கொடுத்தாப்புல. நான் எங்கள் வீடு தோட்டத்தை எங்கள் வீட்டில் அப்போ பின்னால் ஒரு இடம் உண்டோம், வீட்டில் வாடகைக்கு இருந்தேன். அந்த வீட்டில் அங்கே வச்சு டெய்லி தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தேன். ஊற்றிக்கிட்டே இவ்வளோ வருஷம் வளர்ந்துச்சு. ஊற்றின உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, தாயார் நீங்கள் அரச மரம் வச்சு வளர்த்து வளர்க்கக்கூடாதுப்பா, வச்சு அரச மரம் தனியாக பண்ணக்கூடாதுப்பா அப்படிங்கிற கருத்தை வந்து எங்கள் அம்மா சொன்னாப்புல. அம்மா அங்கே பாருங்க, மனுஷன் வாழுது எத்தனை ஆண்டு காலம் சொல்ல முடியாது, இந்த மரம்லாம் வச்சா எத்தனை ஆண்டு காலம் வரலாறு பதில் சொல்லும் அப்படின்னு சொன்ன உடனே அடியில் தொட்டியை உடச்சிட்டு அன்றைக்கி சைடில் உள்ள இந்த இதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே அதில் வச்சையா. வச்ச உடனே ஆடு வந்து மேலே உள்ள அப்போ இந்த கம்பு சைடில் வேலி போடலை, அப்போ டக்குன்னு கடிச்சிட்டு மேலே ஒரு கத்திரிக்கோட்டை ரேஸாக கத்திட்டு அறுத்துட்டு விட்டேன். அதுக்கப்புறம் மூணு கப்பு நாலு கப்பு அடிச்சுது. நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வருஷமுடைய மரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வரலாறு மிக்க இந்த மரம் இருக்கு. ஆனால் அந்த மரம் வச்சு கரெக்டாக முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு.
முப்பத்தி மூணு வருஷம் தான் ஆகுது.
முப்பத்தி மூணு வருஷம் தான் ஆகுது.
ஆனா மிகப்பெரிய மரமா இருக்கு.
அது பிறகு காரணம்னா வாக்கி பக்கத்தில் வாய்க்கா, அது நீரோட்டங்கள் அதிகமாக இருக்கனால இது வந்து மழை காட்டில் உள்ள ம விதைகளை வந்து காக்கா சாப்பிட்டு வந்து இங்கே இதை போட்டிருக்கு. ஆனால் நான் இங்கனக்குள்ளே உள்ள மரம்னா கொஞ்சம் வளர்றதுக்கு கரண்டிகிட்டே கிடக்கும், கிளைகள் குறைய விடும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து இன்றைக்கி விட்டுக்கிறத பார்த்தோன்னா சுற்று வட்டாரத்தில் இந்த வேரை பார்த்தீங்கன்னா என் வீடை தாண்டி இருக்கும். இந்த தெரு பாலத்தில் போய் தோண்டிங்கன்னா அந்த வேர் இருக்கும். ஆனால் யாருக்கும் எந்த பாதி வீடு கீறல் பண்ணவோ எதுவும் பார்க்கல. ஏன் அப்போ இதில் என்னென்னா ரேசன் எப்படி இருக்குன்னா, நான் வந்து கீழே வானம் போடல. அந்த நேரத்தில் கையில் இருக்கிற ரூபாய் வச்சு ஒரு செவரை கட்டி ஒரு பிள்ளையாரை வாங்கி கொண்டு வச்சேன். அதனால இந்த மரம் வச்சு முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு.